அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.
யார் கடவுள்? யார் கடவுள்? கடவுள் கடவுள் எப்படிப்பட்டவன்? கடவுள் கடவுள் உருவம் உருவம் உண்டா? மனிதனை மனிதனை படைத்தது கடவுளா? இல்லை. கடவுளை கடவுளை படைத்து மனிதனா மனிதனா மனிதனா?
கடவுளை நேரில் பார்த்தவர்கள்தான் உண்டா? கடவுளை நாம் எவ்வாறு அறிமுகப்படுத்துகின்றோம்?
இப்படி மனிதர்களுக்கு எத்தனையோ கேள்விகள். இதற்கு சரியான தீர்வு எங்கிருக்கிறது? இதை பற்றி மற்ற வேதங்கள் அனைத்தும் என்ன சொல்கிறது? குர்ஆன் இதை பற்றி என்ன சொல்கிறது? ஒருமுறை நபி அவர்களிடம் இறைவனை நிராகரிப்போரும் இணை வைப்போரும் கேட்டார்கள், அனைத்து கடவுள்களையும் விட்டுவிட்டு ஒரே கடவுளை ஏற்க செய்திட விரும்புகிறீர்களே, அந்த உங்கள் இறைவன் எப்படிப்பட்டவன்? அவனது குலம் என்ன? எந்த பொருளினால் அவன் அமைந்துள்ளான்? பிரபஞ்சத்தை யாரிடம் இருந்து வாரிசாக பெற்றான்? மேலும் அவனுக்கு யார் வாரிசு ஆவார் என்று கேட்டார்கள். இந்த கேள்விகள் அனைத்திற்கும் பதிலாக இந்த அத்தியாயத்தை அல்லாஹ் தாலா இறக்கி வைத்தான்.
அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத்.
நபியே கூறுங்கள், அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் இல்லை என்று.
அல்லாஹு ஸமத்.
அல்லாஹ் எவரிடத்திலும் எத்தேவையும் இல்லாதவன்.
லம் யலித் வலம் யூலத்.
அவனை யாரும் பெறவும் இல்லை, யாருடைய வாரிசும் இல்லை. அவன் எவரையும் பெற்றெடுக்கவும் இல்லை, அவனுக்கு யாரும் வாரிசும் இல்லை.
வலம் யகுன் லஹு குஃபுவன் அஹத்.
மேலும் அவனுக்கு நிகரானவர் எவரும் இல்லை. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த முழு உலகத்தையும் படைத்தது அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. வானம், பூமி, காற்று, நீர், நெருப்பு, மலை மற்றும் இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரினமும், வானில் பறப்பவை, தரையில் ஊறுபவை, இன்னும் கடல்வாழ் உயிரினங்கள் அனைத்தையும் படைத்தது அல்லாஹ் ஒருவன் மட்டுமே. இன்னும் வானில் உள்ள கோள்கள், நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், மேகம் அனைத்தையும் படைத்து பரிபாலித்து கொண்டிருப்பவனும் அந்த அல்லாஹ் ஒருவன் மட்டுமே.
அல்லாஹ் நமக்கு கொடுத்த அறிவை கொண்டு சிந்திப்போமேயானால் அல்லாஹ் ஒருவன் என்பது சரியாக விளங்கும். மற்ற மத நூல்களில் கூறப்படுபவை என்ன? கடவுள் ஒருவனே என்பதை ஆணித்தரமாக கூறுகின்றது. அதை படித்து சிந்திக்க மறுக்கும் மக்களே அதிகமாக இருக்கின்றனர். அதை படிப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இருப்பதில்லை. நம்மை படைத்த இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும். நாம் அதை விட்டுவிட்டு இறைவன் படைத்த அனைத்தையும் வணங்கிக் கொண்டிருக்கிறோம். சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து படைப்புகளும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டதே. ஆம், நம்மை படைத்து அனைத்து வகையிலும் நமக்கு உதவி செய்யும் கடவுளுக்கு நாம் எப்படி உதவி செய்ய முடியும்? நமது உணவு தேவைகளை பரிபூரணமாக பூர்த்தி செய்யக்கூடிய கடவுளுக்கு எப்படி பசி இருக்கும்?
ஆகவே இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்து கொண்டிருக்கும் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று மனதார நம்பிக்கை கொண்ட மனிதர்களுக்கு முழு உலக வாழ்க்கையும் வெற்றிதான்.
குர்ஆன் அதற்கு சிறந்த வழிகாட்டியாகவே இருக்கிறது. குர்ஆனில் இறைவனை பற்றி சிந்திப்போருக்கு நிறைய அத்தாட்சிகளை அல்லாஹு தஆலா இறக்கி வைத்துள்ளான். அல்லாஹு தஆலா குர்ஆனை மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காகவே இறக்கி வைத்தான். அதை மக்களுக்கு எடுத்துரைப்பதற்காக இறை தூதரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அனுப்பி வைத்தான். எனவே உண்மையான இறைவன் யார் என்பதை அறிந்து கொள்வதற்கு குர்ஆனை ஆராய்ச்சி செய்யவும். அதன் மூலம் நாம் இறைவனை சென்றடையலாம். அல்லாஹ் இந்த உலக மக்களுக்கு நேர்வழியை காட்டித் தந்தருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ்.